இங்கிலாந்து ஆட்சியாளர்கள் இந்தியாவில் செய்த மிகப்பெரிய தாக்கம் அது மிகவும் ஆழமானது. அவர்கள் வெறும் அரசியல் ஆட்சியை மட்டும் கைப்பற்றவில்லை. சமூகம், பொருளாதாரம், கல்வி, கலாச்சாரம், நிர்வாகம், சட்டம் போன்ற அனைத்து துறைகளிலும் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள். ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் செய்த தாக்கங்கள்: மன்னர்கள், நாயக்கர்கள், சாமந்தர்கள் இருந்த அரசமைப்பு முறையே முற்றிலும் சிதைத்தார்கள். மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம், சட்டம், காவல்துறை, நீதிமன்றம் ஆகியவற்றை ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தார்கள். இந்தியாவின் பல்வேறு பகுதிகள் ஒன்றிணைந்து ஒரே இந்தியா என்ற சிந்தனையை உருவாக்க உதவியது. இந்தியா விவசாய நாடாகவே மாற்றப்பட்டது. தொழில்கள், பொருளாதாரங்கள் குறைந்துவிட்டன. இந்தியாவின் மூல வளங்களான பருத்தி, மசாலா, நீலம், தேநீர் போன்ற அனைத்தும் இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. இந்தியாவின் பாரம்பரிய தொழில்கள் அழிந்ததால் பலர் வறுமையில் சிக்கினார்கள். அது மட்டுமின்றி சில சமூக சீர்திருத்தங்களுக்கும் வழிவகுத்தனர். உதாரணமாக சாதி ஒழிப்பு, விதவை மறுமணம் சட்டம் போன்றவை. ஆனால் அதே நேரத்தில் சாதி, மத வேறுபாட்டை அதிகப்படுத்தியும் அவர்கள் ஆட்சி செய்து வந்தனர். கல்வியிலும் மாற்றத்தை கொண்டு வந்தனர். ஆங்கில கல்வியை அறிமுகப்படுத்தினார்கள். இந்தியர்களுக்கு மேற்கத்திய அறிவியல், மருத்துவம், பொறியியல், சட்டம் போன்ற புதிய கல்வித்துறைகள் கிடைத்தன. ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழி ஆக்கப்பட்டது. கலாச்சார மாற்றம், ரயில்வே, டெலிகிராப், தபால் சேவை போன்றவற்றை கொண்டு வந்தனர். இதன் மூலம் இந்தியா முழுவதும் தகவல் தொடர்பு எளிதானது. பத்திரிகைகள், அச்சுத்தொழில் வளர்ச்சி பெற்று தேசியவாதம் பரவியது. தேசிய இயக்கம்: ஆங்கிலேயர்களின் சுரண்டலால் மக்கள் சிந்தனை மாறி சுதந்திர போராட்டம் உருவானது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டு சிப்பாய் கிளர்ச்சி முதல் காந்தி வழி சுதந்திர இயக்கம் வரை இதன் விளைவு பெரிதாகி இருந்தது. மொத்தத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் பொருளாதாரத்தை குலைத்தார்கள். ஆனால் கல்வி, போக்குவரத்து, நிர்வாகம் ஆகிய துறைகளில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தினார்கள். அவர்களது ஆட்சியே இந்தியர்களில் சுதந்திர உணர்வையும் தேசிய ஒற்றுமையையும் தூண்டியதற்கு காரணம். இன்னும் இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.